என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எகிப்திலிருந்து கானானுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கின நாற்பத்தி ஆறு இடங்களை ஞாயிற்றுக்கிழமை உட்பட நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் இன்னொரு இடத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கினார்கள். எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். ரித்மாவிலிருந்து புறப்பட்டு போய் ரிம்மோன் பேரேசிலே பாளையம் இறங்கினார்கள். ரிம்மோன் பேரேசிலே பாளையம் இறங்கினார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எண்ணாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல பாளையம் இறங்கின இடங்களில் எல்லாம் ஏன் கர்த்தர் அவர்களை அங்க பாளையம் இறங்க பண்ணார்? அங்க எந்த சம்பவமும் நடக்கல. ஆனால் சம்பவங்கள் நடக்காத இடத்துல கர்த்தர் பாளையம் இறங்க செய்வதற்கு ஒரு காரணம் ஒன்று உண்டு. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்தை குறித்து தேவன் ஒரு வெளிப்பாட்டை அவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த இடம் இதுக்கும் அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உள்ள அந்த நெருக்கத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, ரிம்மோன் பேரேஸ், ரிம்மோன் என்றால் மாதுளம் என்ற அர்த்தம், பேரேஸ் என்றால் உடைக்கப்பட்ட, பிரிக்கப்பட்ட. அப்போ அதாவது உடைஞ்சிரும், அதுக்கு தான் பயன்படுத்தப்படுகிற பேரேஸ். ரிம்மோன் அப்படின்னா மாதுளை, கிழிக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட. ஒன்னா இருந்தது பிரிஞ்சிருச்சு. மாதுளை அது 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 முழுமையா இருக்கணும், அதை உடைஞ்சிடக்கூடாது, பிரிஞ்சிடக்கூடாது. பிரிக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட ஒரு மாதுளம். மாதுளம் என்று சொல்லும்போது ஆவிக்குரிய அர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா வளத்தையும் செழிப்பையும் குறிக்கின்றது. அப்போ இந்த மாதுளத்தை தான் யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாம் வசனங்கள்ல ஆண்டவர் அந்த வஸ்திர தொங்கல்களிலே அந்த மாதுளங்களை தொங்கவிட சொன்னார். சோ அந்த மாதுளையினுடைய வடிவமைப்பு அங்கே இருந்தது. நிறைய இடங்கள்ல இந்த மாதுளைகளை கர்த்தர் காண்பித்துக் கொண்டே இருக்கிறார். இது வளத்தை குறிக்கிறது, செழிப்பை குறிக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பேரேஸ் நான் ஏற்கனவே சொன்னேன், உடைக்கப்பட்ட, இந்த அதாவது மீறப்பட்ட, கிழிக்கப்பட்ட அப்படின்ற அந்த வார்த்தைகள்லாம் அதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல இந்த பேரேஸ் அப்படின்றது யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த அந்த பிள்ளை மீறி வந்தவனுக்கு வச்ச பேரு தான் அந்த பேரேஸ். முதல்ல வந்தவனை தாண்டி அடுத்தவன் வந்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு வச்ச பேர் தான் பேரேஸ். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பேரேஸ் அது தள்ளிவிட்டு பிரிந்து மீறி உடைந்து அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் அதற்கு பயன்படுத்தப்படுகிறது. உடைந்த நிலையிலே இருக்கிற ஆசீர்வாதம் நல்லா இருந்தது, உடைஞ்சிருச்சு. அந்த உடைப்பிலிருந்து ஆண்டவர் மறுசீரமைக்க உதவுகிறார். ஒரு ரெஸ்டோரேஷனை கொடுக்க விரும்புகிறார். இந்த ரிம்மோன் பேரேஸ்ல தேவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னன்னா, உன் வாழ்க்கையில எவ்வளவு நீ உடைஞ்சிருந்தாலும் திரும்ப கர்த்தர் உன்னை மறுசீரமைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நீ உடைஞ்சு போனா தேவன் உன்னை திரும்ப மறுசீரமைப்பார். ஒரு ரெஸ்டோரேஷன் உண்டு. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருவேளை நீங்க எவ்வளவுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க கீழே போயிருந்தாலும், அல்லது இதுக்கு மேல மேல வருவதற்கு வாய்ப்பில்லைன்ற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருந்தாலும், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றேன். ரிம்மோன் பேரேஸ் எதை குறிக்குன்னா, நீ உடைஞ்சிருந்தாலும் அல்லது அந்த மாதுளை போல இருக்கிற அந்த செழிப்பும் வளமும் உடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் திரும்ப உங்கள் வாழ்க்கையை சீரமைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஐயோ, என் ஆவிக்குரிய வாழ்க்கை இப்படி போயிருச்சே, என்னுடைய உலக பிரகாரமான வாழ்வு இப்படி போயிருச்சேன்னு நினைக்கிறீங்களா? மறுசீரமைக்கப்பட தேவன் வல்லவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ரெஸ்டோர் பண்ண வல்லவரா இருக்கிறார். ஏதோ ஒண்ணு உங்க வாழ்க்கையில பெரிய பாதிப்பாகி நஷ்டமாயிருக்கலாம், கர்த்தர் திரும்ப அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் மூன்று காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். தேவனோடு உள்ள உறவை யாரும் உடைக்க இடம் கொடுக்காதீங்க. ரிம்மோன் பேரேஸ், யாரோ ஒருத்தர் உங்களுடைய தேவனோடு இருந்த அந்த நல்ல உறவை உடைக்க காரணமா இருந்தா, ஏதோ ஒரு சூழ்நிலை அடிக்கடி உங்களுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவை உடைக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா, இல்ல அந்த அந்த காரியம் உடைக்கிறதென்றால், அல்லது அந்த குறிப்பிட்ட சம்பவம் உடைக்கிறதென்றால் சுதாரித்து கொள்ளுங்கள். ரிம்மோன் பேரேஸ் வளமான மாதுளம் பிரிஞ்சு உடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அது அவர்களுக்கு ஒரு படிப்பினை. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க உடைஞ்ச அனுபவத்தோட, அந்த உறவு உடைஞ்ச அனுபவத்துல இருக்கீங்களா? என்ன காரணம்? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்துல ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தையை பாருங்க. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்கிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அந்த பாவம் நம்மையும் தேவனையும் பிரிச்சிடும். முதல்ல தேவனோடு உள்ள உறவு உடைய இடம் கொடுக்காதீங்க. இரண்டாவதாக, தேவ தண்டனையிலும் தேவனை சார்ந்து கொள்ளுங்க. ஏன் உடைஞ்சது? உடைஞ்சதுனால கர்த்தர் சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில அவர் சில சேனைகளை அனுப்புவார். சில காரியம் நம்முடைய செழிப்பை பாதிக்கும், நம்முடைய வளத்தை பாதிக்கும். அதை மாதிரி பாதிக்கப்படுகிற நேரம் நீங்க தேவனை சார்ந்து கொள்ளுங்க. அதுதான் அவசியமான காரியம். வாசிக்க கேட்ட அந்த வசனத்துல பாருங்களேன், தேவன் அந்த சேனையை அனுப்பினார், பெரிய நஷ்டம் வந்தது. ஆனால் அவரே சொல்றாரு, அதனுடைய பலனை நான் திரும்ப தருவேன். எப்ப தெரியுமா? தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். சரி, எனக்கும் தேவனுக்குள்ள உறவு உடைஞ்சிருச்சு, அதனால நான் தேவனை விட்டுட்டு வெளியே போய் அல்லது தேவன் வேண்டான்னு சொல்லிட்டு போய் நம்முடைய வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதத்தை பார்க்க போறோம்? யோசித்து பாருங்களேன். அதனால நம்ம என்ன நன்மையை அனுபவிக்க போறோம்? அதனால தேவனை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க. தாவீது தான் வாழ்க்கையில கண்ட பெரிய பிரச்சனை, பெரிய தண்டனைன்னு சொல்லலாம். தேவனுக்கு அவனுக்கு இந்த உறவு உடைஞ்சு அந்த நேரத்துல தேவனை போய் தேவனை சார்ந்து தேவ சமூகத்திலே விழுந்து கிடந்தார். பிரியமானவர்களே, தேவனோடு இருக்கிற உறவு உடைஞ்சோடனே பிசாசு உங்களை கண்டம் பண்ணி உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவான். ஆனா நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, இல்ல நான் தேவனுடைய பாதத்தை பிடிச்சி நீங்க தான் எனக்கு வேணும்னு சொல்லி அவரை சார்ந்து வாழ போறேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. மூன்றாவதாக, தேவ தண்டனைக்கு காரணத்தை கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் சில சிக்ஷைகளை அனுமதிக்கிறாரா? சில சேனைகளை தேவன் அவர் அனுப்புகிறாரா? பெரிய சேனை, நான் அனுப்பின பெரிய சேனைன்னு சொல்றாருல, அந்த அந்த சேனைக்கு என்ன காரணம்? ஏன் பட்டு போனது? ஏன் முசுக்கட்டை பூச்சி வந்தது? ஏன் பச்சை புழுக்கள் வந்தது? இதெல்லாம் நீங்க கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். தேவ தண்டனைக்கு காரணத்தை அறிந்து கொள்ளுங்கள். நம்ம காரணத்தை அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவன் அதிலிருந்து நமக்கு பாடங்களை படிப்பித்து திரும்ப மறுசீரமைக்க வல்லவராக இருக்கிறார். ரிம்மோன் பேரேஸ், உடைக்கப்பட்ட மாதுளை. ஏன் எனக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு உடைஞ்சிடக்கூடாது. இரண்டாவது, உடைஞ்சிருந்தாலும் அதை சேர்க்க, என் வாழ்க்கையை திரும்ப மறுசீரமைக்க கர்த்தரால முடியும்னு சொல்லி அவரை சார்ந்து கொள்வோம். மூன்றாவது, ரிம்மோன் பேரேஸ் ஏன் உடைஞ்சது? இந்த வளம் உடைந்ததற்கு தேவன் அனுமதித்ததற்கு அல்லது தேவ தண்டனைக்கு என்ன காரணம் என்பதை கற்றுக்கொள்வோம். லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்தில் அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனம் இல்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால். ஆண்டவர் சொல்றாரு, நீ நியாயம்னு ஒத்துக்கோ.
எனக்கு சரிதான், இதுதான் இந்த தண்டனைக்கு காரணம் அப்படின்னு நீங்க ஒத்துக்கோங்க. அதை ரியலைஸ் பண்ண சொல்றார். சொன்னா என்ன நடக்கும்? நாற்பத்தி ரெண்டு, நான் யாக்கோபோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஈசாக்கோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஆபிரகாமோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன். ஆமென். தேவன் நினைப்பார். யாரெல்லாம் ஒப்புக்கொள்றாங்களோ இந்த உடைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத யார் நினைத்து மனம் திரும்பி ஒப்புக்கொள்றாங்களோ அவர்கள் தேசத்தை கர்த்தர் நினைப்பார். அந்த ரிம்மோன் பேரேஸ்ல தேவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் இதுதான். பிரியமானவர்களே, உடைந்த வாழ்வை மறுசீரமைக்கிற தேவன். உடைந்த மாதுளம் அது எவ்வளவு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை தாழ்த்தலாமா, ஒப்பு கொடுக்கலாமா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாக லேவியராகமம் இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, லேவியராகமம் இருபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டை குறித்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கை வளமாய் இருக்கும்போது அது உடையும் பொழுது அன்றைய நிறைய நேரம் ஆண்டவரே நாங்கள் அப்பா அதனால் வருத்தப்படுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் உம்மோடு இருக்கிற அந்த உறவு உடையாம காத்துக்கொள்ளணும்னு நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க. நீங்க அந்த சேனையை அனுப்ப காரணம் என்னன்னு எங்களை நிதானிக்க வைக்கிறீங்க. ஆண்டவரே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் உங்களை சார்ந்து கொள்ளணும்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. இந்த ரிம்மோன் பேரேஸ் என்ற இடத்துல பாளையம் இறங்கி அந்த ஜனங்களுக்கு அந்த பெயரை வைத்து கற்றுக் கொடுத்த அந்த நல்ல பாடங்களுக்காக ஸ்தோத்திரம். நாங்களும் அதை திருஷ்டாந்தகமாய் எங்கள் வாழ்க்கையில வைத்து சீர்வாய் சரியாய் மறுசீரமைக்கப்பட்ட வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.